Hello friends, welcome back to Ritish real estate. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு லேண்டை தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த லேண்டானது நம்மளுக்கு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளை பார்த்தீங்கன்னா இந்த லேண்டானது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்லேருந்து எரியோடு செல்லக்கூடிய சாலையில் நம்மளுக்கு ஒரு கட் ரோடு பேஸில் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 800 அடி வரைக்கும் கிடைக்கக்கூடிய லேண்டை தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் விசிட் பண்ண போகிறோம். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நெல் வயல், அது இல்லாமல் நம்ம தென்னை மரம், நம்ம ஒரு ஊரடிய வீடு, அது இல்லாமல் நம்ம ஊரை ஒட்டின மாதிரி அந்த ஊரையும் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஊர். இந்த ஊரை ஒட்டினாப்புல நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு 700 அடி 800 அடி வரைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு லேண்டாகவும் நம்மளுக்கு இந்த லேண்டு கிடைக்கிதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து பென்சிங் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பென்சிங்கு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்மளுக்கு வந்து அந்த வீடு தெரியுது பார்த்தீங்களா. அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு 10 மீட்டருக்கு முன்னாடியே அந்த ஃபென்சிங் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது ஒரு பாக்ஸ் ஷேப்லேயும் நம்மளுக்கு இந்த லேண்டானது கிடைக்கிது. இந்த லேண்டுக்காக அவங்க சொல்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரோடு ஃப்ரண்டேஜு, இன்னொன்று ஊரை ஒட்டினாப்பில் நம்மளுக்கு நம்ம ஏரியாவை சுற்றிக்க விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நெல் வயல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. நெல் விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. நம்ம இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு செம்மண் பூமி கிடையாது. அதாவது ஒரு கரம்பை செம்மண் கலந்த ஒரு பூமியாகவும் இந்த லேண்டானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்குமே நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம இந்த ரோடை பொறுத்த அளவுக்கு ஒரு பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையில் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட் லேண்டாகவும் இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. நம்ம லேண்டை சுற்றிக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பார்க்கக்கூடிய பூமி தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நெல் வயல், அது இல்லாமல் தென்னை மரம், இது பூராமே ஒரு சாகுபடி பண்ணக்கூடிய ஏரியாவாகவும் நம்ம இதை பார்க்குறோம் இல்லைங்களா. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம், அது இல்லாமல் வீடு, ஊர் எல்லாத்தையும் ஒட்டி நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த லேண்டானது வந்திருக்கு. பார்த்துருங்க, லேண்டானது வந்திருக்குங்க. இந்த லேண்டோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. இதற்காக அங்கே சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து 25 லட்ச ரூபா கோர் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. நம்ம எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்தளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். இதை இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவலும் எல்லாமே வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களுக்கு என்னென்ன தகவல் வேணுமோ எல்லா தகவலும் நாங்கள் கொடுக்குறோம். இந்த டாக்குமெண்ட்டை பொறுத்த அளவுக்கு சிங்கிள் ஓனர் தாங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு எல்லாத்தையுமே ஈஸி போட்டு எல்லாமே பக்கா கிளியராக வச்சுருக்காங்கங்க. நம்ம இடம் சுற்றிலும் ஒரு பென்சிங் போட்டு எல்லாமே நீட்டாக பண்ணக்கூடிய ஏரியாவாகவும் நம்மளுக்கு இந்த லேண்டை அமைங்க. லேண்டை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுத்தப்படுத்தி சுற்றிக்கு பென்சிங் எல்லாமே போட்டு வச்சு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு விலை குறைவாக வேணும்னு அப்படின்னு நினச்சா கூட விலை குறைச்சி வாங்கித்தரேன், நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணிக்கிறோம். நேராக கூட்டு வந்து இடத்த காட்டுறோம். அதுவும் ரோடு ஃப்ரண்டேஜில் ரோட்டை ஒட்டினாப்லேயே ரோட்டை ஒட்டி நம்ம இடத்துக்குள்ளே இறங்கிக்கிற மாதிரியும் நம்மளுக்கு இந்த லேண்டானது அமைஞ்சிருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் ஒரு ஃப்ளாட்டு போட்டு சேல்ஸ் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸும் உள்ள லேண்டாகவும் நம்மளுக்கு இந்த லேண்ட் அமையுதுங்க. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போரு, அது இல்லாமல் ஒரு சர்வீஸு, அதுவும் நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸாகவும் இந்த லேண்டு கிடைக்குதுங்க. இந்த லேண்டுக்கு அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை வந்து விசிட் பண்ணிக்கிறோம், நேராக கூட்டு போய் காட்டுறோம். லேண்டானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லேண்டு ஓனர்கிட்டே டேரெக்டாக உட்காந்து நம்ம பேசி எந்த அளவுக்கு உங்களுக்கு விலையை குறைச்சி நாங்கள் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நாளுக்கு நாள் உங்கள் சப்போர்ட் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆகுதோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் வந்து க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.